வணக்கம் மக்களே. இன்றைய பூக்கள் ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பம் நீல கலரு பாருங்க, வாடாமல்லி கலர், டேபிள் ரோஸு, மெக்சிகோ சுகருக்குள்ள சிவப்பு கலர் பூ, இதெல்லாம் பட்டர் கப்பு. இங்கே தெட்டி மயில் மாணிக்கம், மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள் நிற்கி. மயில் மாணிக்கம், டெய்ஸி, டெய்ஸி பாருங்க, மஞ்சள் கலர் கொத்து கொத்தா இருக்கிற பூ, கொத்து கொத்தா பூத்து நிற்கி. தெட்டி ஜினிகா, மஞ்சள் கலர் ஜினிகா, இதெல்லாம் மஞ்சள் கலர் ஜினிகா. வாடாமல்லி ஒரு கூட்டம் வாடாமல்லி பாருங்க. முல்லை, மல்லிகை, இருவாச்சி. இது முல்லை, இதுவும் முல்லை, இது மல்லிகை, அதுவும் முல்லை, அது இருவாச்சி. இதெல்லாம் பட்டர் கப்பு. துளசி, ராமர் துளசி, இது சாதா துளசி. இங்கே பாருங்க, பட்டர் கப்பு எவ்வளோ சூப்பர் அழகாக விரிஞ்சு நிற்கி பற்றியலா, எவ்வளோ பூன்னு பற்றியலா. இது புல்லு செடியில் வர பூ பாருங்க. நாட்டு ரோஜா, வெள்ளை கலரில் நாட்டு ரோஜா. செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பூ. பிச்சி பூ மாதிரி உள்ள பூ. அந்த பூ எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இங்க பாருங்க, ஆலாவிருஷம், மெக்சிகோ, டேபிள் ரோஸு, சங்கு புஷ்பத்தில் சங்கு புஷ்பம், பட்டர் கப்பு, இருவாச்சி, முல்லை, மல்லிகை, பால்சம் வளர்ந்து நிற்கி, சைனீஸ் வெல்வெட்டு, கெட்டி. இங்கே பாருங்க, கனகாம்பரம், சந்தன கலர் செம்பருத்தியில் இன்னைக்கு ஒரு பூ ஒரு பூ விரிஞ்சிருக்கு பாருங்க. பால்சம் பர்பிள் கலர், மெக்சிகோ வெள்ளை கலர், பர்பிள் கலர், வெள்ளை பால்சமில் வெள்ளை பால்சம் பாருங்க. டேபிள் ரோஸில் மெக்சிகோ இவ்வளவு பூக்கள் பற்றிலாம் நான் நிறைய நின்னதை எல்லாம் வெட்டி தள்ளிட்டேன் பார்த்துருங்க. இங்கே வந்து பட்டப்பூ பிடிச்சி கிடந்தா பாம்பு வந்து அடைஞ்சா கூட தெரியாது. அது கண்டு எல்லாத்தையும் வெட்டி தள்ளிட்டேன். எப்படி இந்த பூக்களாட்டி எவ்வளவு பூக்கள் பற்றிலாம். ஆ ரோஸு செம்பருத்தியில் அஞ்சு பூ பூத்துருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள் மல்லிகை, முல்லை, இருவாச்சி, பட்டர்கப்பு, வாடாமல்லி, எல்லா பூக்களுமாட்டு. வணக்கம்.